Hi viewers, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டாம் திகதி மிகப்பெரிய ஒரு சூரிய கிரகணம் நடக்கப் போகின்றது. அதனால் முழு உலகமும் இருளில் மூழ்க மூழ்கப் போகின்றது என்று தவறான தகவல்கள் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருகின்றன. இது முற்றிலும் தவறானது என்று நாசா மற்றும் வானியலாளர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அது தொடர்பாகத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகின்றோம். உண்மையில் இது அதிகமாக வியூஸ்களை உருவாக்குவதற்காக செய்யப்படும் ஒரு வேலை என்று கருதப்படுகின்றது. ஏனென்றால் சயின்டிபிக் ரீதியாக இவ்வாறான ஒரு சூரிய கிரகணம் எப்பொழுது நடைபெறும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இரண்டாம் திகதி ஆகும். இது இந்த நூ நூற்றாண்டிலேயே, இந்த நூறு ஆண்டுகளிலேயே மிகவும் நீடித்த ஒரு சூரிய கிரகணமாக இருக்கும் என்பது உண்மை. அதனை நாசா மற்றும் வானியல் விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஏனென்றால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நட நடைபெறவுள்ள இந்த சூரிய கிரகணமானது அதிகபட்சமாக ஆறு நிமிடங்கள் மற்றும் இருபத்தி மூன்று வினாடிகள் நிலைத்திருக்கும் என்று கருதப்படுகின்றது. எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இரண்டு என்பதற்கு பதிலாகத்தான் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டு என்று சமூக ஊடகங்களில் அதிகமான தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. என்றாலும் நாம் இதனை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு விழிப்புணர்வாகத்தான் இந்த வீடியோ நாம் மேற்கொள்கின்றோம், இந்த வீடியோவினை செய்கின்றோம். ஏனென்றால் இது இன்னும் இரண்டு ஆண்டுகளில் தான் நடைபெறும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டில் அல்ல என்பதை உங்களுக்கு குறித்து காட்டுவதற்கு. மேலும் இது குறித்த தகவல்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இரண்டில் நடைபெறவுள்ள இந்த சூரிய கிரகணம் கடந்த நூறு ஆண்டுகளிலேயே அதிக நேரம் எடுக்கும் சூரிய கிரகணம் என்று சயின்டிபிக் உலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இது எங்கெங்கு நிகழும் என்றால் தெற்கு ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு என்ற பிரதேசங்களில் முக்கியமாக இந்த பிரதேசங்கள் வழியாக நிகழும். மற்றும் ஸ்ரீலங்கா, கொழும்பு, கண்டி, பதுல்ல போன்ற இடங்களில் கூட இந்த சூரிய கிரகணம் நிகழுமாம். ஆகவே ஸ்ரீலங்காவில் கூட இந்த ஸ்ரீலங்காவில் வசிப்பவர்கள் கூட இந்த சூரிய கிரகணத்தை முழு முற்றுமுழுதாக கண்டுகளிக்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இரண்டாம் திகதி. அதிகமாக கொழும்பில் இது ஒரு அறுபது சதவீதம் அளவு இந்த சூரியன் மறைக்கப்பட்டு இந்த சூரிய கிரகணம் நிகழுமாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இரண்டாம் திகதி. அடுத்தது இது குறித்த மேலதிக விவரங்களை நாம் பார்க்க வேண்டும் என்றால் இந்த சூரிய கிரகணம் ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழும் என்று கூறுவது தவறு. அவ்வாறு எந்த ஒரு சூரிய கிரகணமும் நிகழப்போவது இல்லை. அதற்கு பதிலாக ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் இந்த நூற்றாண்டில் மிகவும் நீடித்த ஒரு சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. உண்மையான நிகழ்வு இதுதான் ஆகும். அடுத்தது இந்த சூரிய கிரகணம் ஆறு நிமிடங்களும் இருபத்தி மூன்று வினாடிகளும் நீடித்து இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு ஆகிய காலப்பகுதிக்குள் இவ்வாறான ஒரு சூரிய கிரகணம் நடை நடைபெறவே மாட்டாது என்று கணித்துள்ளனர். அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலாம் ஆண்டிற்கு பிறகுதான் இவ்வாறான ஒரு பெரிய சூரிய கிரகணம் நடைபெற வாய்ப்புகள் உள்ளதாக விஞ்ஞானிகள் கணித்துள்ளனர்.
இது தென்மேற்கு ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு மற்றும் இலங்கையின் சில பகுதிகள் போன்ற இடங்களில் இந்த சூரிய கிரகணத்தை கண்டு கழிக்க முடியும். மேலும் இந்த சூரிய கிரகணத்தினால் மக்களுக்கு தீங்கு ஏற்படும் போன்ற கதைகளும் பரப்பப்படலாம். ஆனால் அவை விஞ்ஞானத்துக்கு புறம்பானவை. சூரிய கிரகணம் என்பது ஒரு இயற்கை நிகழ்வு. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டில் நடைபெற உள்ள சூரிய கிரகணம் முற்றுமுழுதாக அதிக நேரம் நீடிக்கும், ஆறு நிமிடங்கள் வரை நீடிக்கும் சூரிய கிரகணம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் அது மக்களுக்கு ஒரு வினோதமான ஒரு அனுபவத்தை, இந்த அது எங்கெங்கு தெரிகின்றதோ அங்கு வாழும் மக்களுக்கு வினோதமான ஒரு அனுபவத்தை கொண்டு வரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எனவே இந்த வீடியோவின் ஊடாக இப்பொழுது ஆகஸ்ட் இரண்டாம் திகதி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சூரிய கிரகணம் ஒன்று நடைபெறப் போகின்றது, முழு உலகமும் இருளில் மூழ்கப் போகின்றது என்று பரப்பப்பட்டு வரும் செய்திகளுக்கு புறம்பாக உண்மை எது, நாசாவும் வானியல் உலகமும் கூறும் உண்மை எது என்ற தகவல்களை இந்த வீடியோவினூடாக நாம் உங்களுக்கு கொண்டு வந்தோம். இது மாதிரியான வானியல் தொடர்பான லேட்டஸ்டான அப்டேட்கள் அப்டேட்கள் குறித்து எமது சேனலுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.